வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யாம் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யாம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் ஊருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் नेने तदोन அளிக்கும் மனத்தையும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல்தாராய் நிஷ் நெருப்பையும் ஏரிக்கும் பொறுப்பையும் வெடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தனத்தனத்தும் திமி திமிதி திமிதின் தகுத்தகு தகுதம் தன பேரீ தனத்தன தனதன் திமி திமிதி திமிதின் தகுத்தகு தகுதன் தனபேரீ தடுட்டுடுடன் டெனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூற തടുനത്തുടി മുഴക്കും തളത്തുടൻ നടക്കും കൊടുസൂറർ തടു னத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூர சினத்தையும் மூடர் சங் கரித்த முற்றும் சிறித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா சினத்தையும் மூடர் சங் கரித்த முற்றும் சிறித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா திணைக்கிரி கூறப்பெண் தனத்தினில் சுகித்தின் திருத்தணி இருக்கும் பெருமாளே தினைக்கிரி கூறப்பின் தனத்தினில் சுகித்தின் திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே